ஹலோ சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
So இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மிரண்டு போய் திரும்பி பார்க்கறாங்க. என்னடா இவன் நம்மளை விட்டுட்டு என்னவோ சவுண்ட் விடுறாங்க ரெண்டு பேரும்.
இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தாங்க, திடீர்னு கத்திட்டு இருக்கேன்.
கேமரா பார்க்கல நம்மால். ஆக்சுவலி இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் தான் போகிறோம். இன்னைக்கு வந்து ஸ்ரீ பாப்பாக்கும் தம்பிக்கும் வந்து ஃபோட்டோ ஷூட்டு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க, கிருஷ்ணர் வேஷம் போடுங்க மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி தம்பிக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஸோ அதுக்காகவும் ஸ்ரீயோடைய ஃபோட்டோ ஷூட்காகவும் தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ நாங்கள் வந்து ஈசிஆரில் வந்து ஒரு இடம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டு தான் வந்து சஜஸ்ட் பண்ணால் வந்து ஃபோட்டோகிராஃபருமே. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கோம்னா எங்களுக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி தம்பிக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஒரு இதுவில் வந்து ஸ்டுடியோவில் வந்து ஷூட் பண்ணோம்.
ஏ வா வா வா,
அதுக்கு முன்னாடி எங்களுடைய மெட்டர்னிட்டி ஷூ யோகன் தங்கமே என்ன
வந்து எட்டி பார்த்துட்டாரு. யோஹான் ஹாய் ஹாய்.
தாவிட்டு வந்துருச்சு.
கேமரா எடுத்தாலே போதும் அவருக்கு, எப்படிதான் தெரியும் தெரியல, ஓடி வந்துருவாரு.
இருங்கடா, ரெண்டு பேரும் சேர்ந்து.
அம்மா வந்து அங்கே இருக்காங்க. ஐயோ அங்கே பாருங்க, அங்கே கோவம் வருது பாருங்க, கோவம் வருது, தள்ளிட்டாங்களாம். தங்கம்
எப்பா நீ அங்கேயே போய் வீடியோ எடுத்துக்கோ, போ, கிளம்பு கிளம்பு, வீடியோ போடு.
அவனை உட்கார புடி புடி.
ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹலோ.
ஹாய் சொல்லுமா. ஏ
ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். இன்னைக்கு நான் ஸ்ரீயும் தம்பியும் வச்சு நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் இன்னைக்கு.
ஆமா, டே ஹாய் சொன்னதெல்லாம் போதும்டா.
என்னடா ஹாய் சொல்லிட்டு இருக்க நீ மட்டும்? நான் ஹாய் சொல்லி வீடியோவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இவர் வந்துட்டார் இப்போ ஹாய் சொல்றதுக்கு. நல்லா மண்டைய மண்டைய ஆட்டி.
நீங்க கூப்பிடல குழந்தைய.
ஓ அதனால தங்கம் எப்படிப்பா சிரிக்கணும், எப்படி சிரிக்கணும்?
மா சிரிமா.
சிரிச்சு காமிப்பா எல்லாருக்கும். இன்னும் இவரை ரெடி பண்ணல.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோ ஷேக் ஆயிட்டு தான் இருக்கும், ஏன்னா ரோடு வந்து மேடு பள்ளமா இருந்துட்டு இருக்கு.
அதாவது இவனை வந்து இன்னும் ரெடி பண்ணல, ஏன்னா அவங்க லைட்டா தூங்கினாருனா தான் ரெடியா பண்ண முடியும். இதை வச்சுட்டு ரெடி பண்ண முடியல. ஸோ இவரை ரெடி பண்ணிட்டு ஃபுல்லாமே
தலை தூங்குமா என்னன்னே சந்தேகமா இருக்கு, ஏன்னா வீட்டுல தூங்கிட்டு வந்துடுச்சு.
அதுதான் செம்ம ஃப்ளைங் கிஸ் குத்துரு தங்கம்.
அம்மா பிளைன் கிஸ் கொடுத்துருமா அவங்களுக்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருமா பிளைன் கிஸ்.
பிளைன் கிஸ் கொடுத்துருப்பா.
பிளைன் கிஸ் தான் அவ சொல்றாங்க பாரு, இதான் பிளைன் கிஸ்.
குடு குடு.
பெப்பர்லாம் போடாம பிளைனா கொடுத்து விடு டக்குன்னு. ஃப்ளைங் கிஸ் சிரிக்கிறாரா?
மா உப்பா கொடுத்துருப்பா,
முடிய பாருங்க இது, முடிய பாருங்க இது.
பாகவத்
உப்பா கொடுத்துரு. யோகன் இவருக்கு பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் முடி இருக்கும்,
எப்படி சிரிக்கணும்?
ஆமா,
இந்த சைடு கொஞ்சம் முடி இருக்கும், பின்னாடி கொஞ்சம் இருக்கும், அவ்வளவுதான்.
நான் வந்து பேபியா இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்னு வந்து அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படிதானுங்கம்மா? எப்படி இருக்கும்?
பாகவத்
பாகவதர் மாதிரி இருக்குமா?
நம்ம வீட்டு பழைய வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்க, மலரக்கான்னு சொல்லிட்டு. அவங்க கூட வந்து பார்த்துட்டு அப்படியே உங்களை மாதிரியே இருக்கான்னு இருக்கா, சூரிய மாதிரியே இருக்கான் அப்படின்றாங்க வந்து.
எஸ். ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்காங்க.
ஹாய்.
அத்தை வந்து பின்னாடி இருக்காங்க.
ஆமாம், வந்து பின்னாடி உட்காந்துட்டுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரலட்சுமி பின்னாடி போயிடுவாங்க யோகனை ரெடி பண்ணுறதுக்கு.
ஆமா.
ரெண்டு பேரும் பின்னாடி தள்ளி நம்ம பாட்டுன்னு வண்டியை ஓட்டு போக வேண்டியதான். ஓகே, இப்போ யோகனை ரெடி பண்ண முதல்ல நாங்கள் அங்கே போயிட்டு ரீச் ஆகிட்டு காமிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ பிலாலில் வந்து எங்களுடைய ஃபேவரட் டீ, ஆமாம், அண்ட் வந்து பன் பட்டர் ஜாம் வந்து இது நாங்கள் லேட் நைட்டில் எங்கேயாவது மவுண்ட் ரோட் போனால் கூட சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ஸோ இங்கே இந்த பக்கம் வந்தனால சாப்பிட்ருவோம். ஏன்னா அங்கே போயிட்டு எப்படி கிடைக்கும்னு தெரியல, அதனால் இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு டீ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாம் தான். இந்த பன் பட்டர் ஜாம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. டீ குடிக்கிறதை நான் ரொம்பவே ஸ்டாப் பண்ணிட்டேன். இங்கே வந்து லெமன் டீ கிடையாது, அதனால வந்து நான் டீ குடிக்கிறேன்.
டீயை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டு இருக்காங்க.
எஸ், லெமன் டீக்கு மாறிட்டேன்.
லெமன் டீக்கு மாறிட்டாங்க.
சுகரையுமே முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக அப்படியே கம்மி பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் சுகரே சாப்பிட மாட்டேன். ஆக்சுவலி அதுவுமே கம்மி பண்ணிடுவேன். ஸ்வீட்டுமே ஒரு ப்ராப்பரான டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம்.
இவர் சிரிக்கிறாரா?
எதுக்குடா சிரிக்கிற? என்ன தங்கம் பண்றீங்க? ஹலோவா சொல்லுப்பா, ஹலோ சொல்லுப்பா, ஹாய்.
ஹாய்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ண இடம். சூப்பராக இருக்கு இந்த இடம்.
அம்மா ட்ரெஸ் பண்ணிருக்கேன்.
இவங்க இல்லைங்கம்மா, வினோத் வினோத் அங்கே இருக்கான். எங்கே போயிட்டான்?
காணும் எங்க தான் நின்னுந்தாங்க.
என்னப்பா என்ன இடம் அது? ஐயோ சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது இந்த பிளேஸு.
போபோ போச்சு அங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க பாருங்களேன். எங்கே பாருங்க, ஒரு ஒரு பிளேஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி வச்சுருக்காங்க.
அதான்
இதோடைய ரெண்ட் என்ன அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்கிறேன்.
இந்தாம்மா.
அது வரைக்கும் யாரா யாரா நீங்க அப்படின்னு பார்க்குறா. இங்க பாருங்க யார் யார் வந்திருக்கா. சன்விகா ஹாய் சொல்றா. வினோத். ஸோ
அப்புறம் டைம் 5 மணிக்கு எவ்வளோ லேட்டாக வர பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஓகே, ஸோ இவர் தான் வினோத். ஸோ இவர் தான் நம்ம ஃபோட்டோகிராஃபரு.
ஏடா சொல்லிட்டு எப்பா எல்லாம் சொல்லிட்டு சொல்லி கூப்பிட்டுப்பா. இது மாதிரி கூப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, பதட்டமாகதா இல்லையா?
ஏன்டா லேட்டுன்றான்? காலேஜ் படிக்கும்போது எத்தனை மணிக்கு போனோம் நம்ம காலேஜுக்கு?
எப்பா காலை 9 மணிக்குனா 10 நிமிஷம் முன்னாடி போவோம்.
10 நிமிஷம் முன்னாடிலாம் போனதே கிடையாது வாழ்க்கையில்.
அப்போ தான் வீட்டிலேருந்தே கிளம்புவோம்.
அதான் அதே பழக்கம் தான் இன்னும் வருது.
அதானே, அதுக்குன்னு 1 ஹவர் லேட்டாக வரல வாங்க மக்களே, நீங்களே சொல்லுங்கள். 1 ஹவர் கழிச்சு வரான்.
4:30 to 7:30 இதோடைய டைமிங்கு.
ஆமாம் ம்
ஆக்சுவலி இது சார்ஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2500 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பர் ஹவருக்கு.
ஆமாம்.
3 ஹவர்ஸ்
இல்லை இது வந்து 3 ஹவர்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கேஜில் ரொம்ப கம்மியாக வரும். 6000 அந்த மாதிரி ஓவரால் வரும் உங்களுக்கு.
6000. ஆமாம்,
இடம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய பிக்சர்ஸ் நிறைய கேப்சர் பண்ணலாம் இந்த இடத்துல.
சூப்பராக இருக்குது. ஸோ அவர் வரீங்களா வீடியோவில்? ஸோ அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. உங்கள் பேருங்கண்ணா?
பாஸ்கர்.
பாஸ்கர் அண்ணன். நான் இவங்க நம்பர் கீழே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக இல்லை. இந்த பிளேஸையே நான் சுற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தீமும் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சென்னையிலே ஃபஸ்ட்டு வந்து ஈஃபில் டவர் மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
காமிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் செட்டப்பில் ஒரு வீடு அந்த மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டப்பு. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து நார்மலாக இன்னும் லைட்ஸ்லாம் போட்டாங்கன்னா நம்ம 7:30 வரைக்கும் இங்கே இருப்போம். எங்களுடைய ஸ்லாட் வந்து 4:30 to 7:30. அந்த பக்கம் போகும்போது வேறு இந்த மாட்டு வண்டி மாதிரி, அப்புறம் இந்த வேறு இது மாதிரி பாண்டிச்சேரியோடைய இது மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த இடத்த. என்ன இடம்டா? கோஸ்டல் அவென்யூ நெம்லி ECRல இருக்குது. இதுக்கு உள்ள உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காமிக்க போகிறேன். இங்கேருந்து பார்க்க கிணறு மாதிரி இருக்கா, ஆனால் இது கிணறு கிடையாது. எட்டி பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும். நானே உண்மையான கிணறுன்னு நினச்சேன்டா உண்மையிலேயே.
அது சும்மா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோசம் அந்த மாதிரி இருக்கு.
அதான் ஃபுல்லாமே செட்டப்பு தான் இங்கே. இதோ பாருங்க இந்த வீடு அப்படியே வந்து ஃபுல் தீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் தீமில் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் போகும்போது இன்னும் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் லைட் போட்டதுக்கப்புறம் நைட் உங்களுக்கு காமிக்கிறோம். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் இருக்கும். நைட் லைட் போட்டால் உண்மையாக ஈஃபில் டவர் மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
அது
ஸோ அது ஃபுல்லாமே ஒரு 7 o'clock மேலே லைட் போடுவாங்க. அப்போ காமிக்கிறோம் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபோட்டோஸ் அவுட்டு உங்களுக்கு ஈஃபில் டவர் பக்கத்துலேயே வந்து
ஆமாம், இந்த லொக்கேஷன் வந்து சூப்பர். ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸ்ரீலாம் ரெடி ஆகிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் காமிக்கலாம். தங்கமே எங்கே பேர் யோகன்? யார் இது?
சின்ன என்ன இந்த உள்ள ஒயிட் கலர் சின்ன.
எப்படி இருக்கா பாருங்க, அப்படியே கேர்ள் ஃபேஸ் மாதிரி இருக்கு. தங்கம் அங்கேயே இருக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். அந்த மாமா கேமரா காமிப்பாங்க, ஹலோ சொல்லணும். என் தங்கம் கோவம் வருதா, கோவம் வருதா?
மாமா அங்க பாரு, வீடியோ எடுக்கறாங்க. மாமா வீடியோ எடுக்கறாங்கடி.
ஏன்டா அவ்வளோ கோவம்? You don't have ட்ரெஸ்ஸா? ஏன்? இங்கே பாருங்க எப்படி உக்காந்துட்டு இருக்கா ஜாலியா. தங்கமே ஆச்சரியமா இருக்கான் அம்மாக்கும் வரலட்சுமிக்கும். யோகன் எங்க? யோகான் இன்னுப்பா வேற ட்ரெஸ் மாத்திட்டாங்களா? ஓ ஸ்டாப் பண்ணுமா? நோ, ஸ்டாப் பண்ண மாட்டோம் நாங்க. இன்னைக்கு ஃபுல்லா போட்டோ தான் உனக்கு. இங்க பார், ஐஃபை கொடுத்தங்க. அக்காக்கு ஐஃபை கொடுங்க, அக்காக்கு ஐஃபை கொடுங்க. இங்க ஒரு அக்கா வந்திருக்காங்க.
பாப்பு இங்க வா.
ஐஃபை கொடுங்க. கம் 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 கம். இங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஐஃபை கொடுத்தாங்க, ஐஃபை கொடுப்பா தங்க, ஐஃபை கொடுடி யோகான். ஆ சூப்பர். தங்க சிரிங்க, யோகன் சிரிங்க. ஓ இப்போ அடுத்த ஸ்டிலுக்காக ரெடி ஆயிட்டார் யோகன்.
நைஸ் நைஸ், சூப்பராக இருக்கு பாரு ஷாட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட்டுக்கு நம்ம ஆள் ரெடி ஆயிட்டாரு.
இங்கே பாரு.
தங்கம் ஃப்ளைட்டாக ஓட்டுறீங்க? அப்படியே ஓட்டணும் ஃப்ளைட்டு. எப்படி ஓட்டணும் ஃப்ளைட்? எப்படி ஓட்டணும்? ஹே ஸ்ரீயோடைய photoshoot இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் நாங்கள் இப்போ ரீசெண்டாக எடுத்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
சரியா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7:30க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் மழை வேறு இப்போ பெய்ய போகுது கொஞ்ச நேரத்தில். லைட்டாக மழை பேஞ்சிடுச்சு.
ஒரே ஒரு ஷாட் மட்டும் உட்காருங்க. ஒரே ஷாட் மட்டும், ஒரே ஒரு ஷாட் மட்டும் எடுத்துக்கலாம் சீக்கிரம்.
உட்காருங்க உட்காருங்க, குயிக்கா குயிக்கா டக்குன்னு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துலாம். வேறு ட்ரெஸ் மாதிரி ஒன்று ஸ்ரீக்கு அதை எடுத்தாகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம்.
அப்படியே இங்க பாருங்க, உட்காருங்க.
ஆனால் மழையை வந்து லைட்டாக வந்துகிட்டே இருக்குது.
ஏய் இந்த சைடு வாடா நீ, இந்த சைடு வாடா, ஃபுல்லா இந்த சைடு வா. ஆ ஷால் பிடிங்க.
இவருங்க ஸ்ரீ அம்மா அங்கேயும் எங்கேயும் ஓடி ஓடி எடுத்துட்டு, இவனுங்க வேற கோழி குஞ்சு வேற ஓடி போச்சு
ஓகே நெக்ஸ்ட் இப்படி இங்க பாருங்க. ஆகா அப்படி வந்துருங்க, இந்த சைடு வந்துருங்க.
காய்ஸ்.
ஷார்ட் நல்லா வந்துட்டு இருக்கு, ஆனா மழை வந்து போச்சு, என்ன பண்றது?
ஆனால் மழை வந்துருச்சு. டைம் 7:30 ஆயிடுச்சு. மழை வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் இதோட நம்ம ஃபோட்டோ ஷூட்டை வந்து முடிக்கிறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். இந்த ஃபோட்டோ ஷூட் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த பிளேஸ் அண்ட் வந்து ஃபோட்டோகிராஃபருடைய நம்பர் வந்து நான் கீழே தரேன். ஸோ இவர் தான் நம்ம மேரேஜுக்கு எல்லாத்துக்குமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். வினோத் என் ஃப்ரெண்டு தான். ஸோ யாருக்கு வேணுமோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளேஸில் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னா
அப்ப இன்னொரு என்ன கேட்க போறேன்.
இது வேற வினோத். இது அது வந்து ஆடிட்டர் வினோத், ஒரு ஃபோட்டோகிராஃபர் வினோத் சாரோட அவர்
ஆமா, இவர் தம்பி, இவர் தாங்க தம்பி ஃபுல்லா போட்டோ ஷூட் ஹெல்ப் பண்ணதே இவர் தான்.
சூப்பர். ஸோ வந்து வேற லெவல் பிளேஸாக இருக்குது. ஸோ இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த இடத்துக்கு எல்லாமே கூப்பிட்டு வந்து சூப்பராக ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. இதோடைய அவுட் எல்லாமே நான் ஒரு ஒரு ஃபோட்டோஸாக நான் போடுறேன்.
இதுதான் போகும். இல்லை இந்த லைட் கீழே
அதையுமே பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபோட்டோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காம பாருங்கள். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much.
இங்கே வா.
Bye.